Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா tarot card reader and spiritual healer நம்ம சாரா மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆக்சுவலி போன மாதம் நம்ம பேசின விஷயங்கள், முருகன் சொன்ன மெசேஜாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட பயங்கரமாக ரீச் கொடுத்தது, எல்லாருமே உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ அக்டோபர் மாதத்துக்கான பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் மேம். சிம்ம ராசிக்கான பொது பலன் அக்டோபர் மாதத்துக்கு என்னவா இருக்குன்னு பார்த்துடலாம் மேம்.
ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். சிம்ம ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு கலர்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு கலர்ஸை பேஸ் பண்ணி இந்த மாதம் போவோம் அப்படின்னு இருக்கு. ஒன்று வந்து பிங்க், ஒன்று வந்து ஒயிட். ஸோ இந்த ஒயிட் அண்ட் பிங்க் இந்த ரெண்டு கலருமே வந்து ஒரு அமைதிக்கான ஒரு கலராக பார்க்கலாம், ஹீலிங்கான கலராக பார்க்கலாம். ஸோ லவ் அண்ட் கம்பேஷன், அன்பு, இரக்கம், இந்த விஷயங்களுக்கான கலர்ஸாக பார்க்கலாம். ஸோ சமாதானம். அப்போது இதெல்லாம் இதன் அடிப்படையில் தான் இந்த மாதம் அவங்களுக்கு வந்து மூவ் பண்ண போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த கலர்ஸை ரேண்டமாக அவங்க வேர் பண்ணுறது, இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு பொருட்களில் அந்த கலரை வந்து யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கும் போது ஸோ அவங்களுக்கு இந்த மாதம் ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். எல்லா விஷயங்களையும் காரியங்கள்லையும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு விஸ்டம் கிடைக்கும், ஒரு ஞானம் கிடைக்கும். ஸோ ஆன்மீகம்ன்றது வந்து கோவில் போகிறத பற்றி, சாமி கும்பிட்றத பற்றி அப்படி கிடையாது. ஆன்மீகம்ன்றது நம்ம ஆன்மா. ஸோ அந்த ஆன்மாவுக்கான ஒரு வேலை என்ன, அதற்கும் பிரபஞ்சத்துக்கும் என்ன ஈடுபாடு, கனெக்டிவிட்டி இருக்குது, இந்த மாதிரியான கேள்விகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள், அது இப்போது அவங்களோட ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எவ்வளோ இம்பேக்ட் ஆயிட்டுருக்கு, இது எல்லாத்துக்கும் அவங்களுக்கான ஒரு ஞானம், தெளிவு இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அவங்களுக்கான ஒரு ப்ரொடெக்ஷனும் இந்த மாதம் வந்து கிடைக்கும். எந்த ஒரு நெகட்டிவும் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகாத மாதிரி. ஏன்னா அந்த ஒயிட் கலருன்றது ஸோ அந்த டார்க்னஸை பீட் பண்ணி வர்றது தான். ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். அண்ட் அவங்களுக்கு வந்து செல்ஃப் கேர் இந்த மாதம் நிறைய பண்ணணும். ரொம்ப இரக்க குணத்தோடு இருக்கணும். கண்டிப்பாக சிம்பிளாக இருக்கணும். சிம்பிளிசிட்டி ரொம்ப மஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிறது, ஷோ ஆஃப் பண்ணுறது, ரொம்ப வந்து ப்ரைடாக நடந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் சிம்பிளாக இருக்கணும். இந்த கிரவுண்ட் டு எர்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தன்னடக்கம் ரொம்ப தேவை. சக மனிதர்கள்கிட்ட சகஜமாக வந்து போகணும். ஸோ கம்பேஷன் கண்டிப்பாக இருக்கணும். ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்காக இரக்கப்படணும். அண்ட் அவங்களையும் அவங்க பார்த்துக்கணும். மற்றவங்களையே பார்க்காம அவங்களுடைய செல்ஃப் கேர் பார்க்கணும். இன்னர் பியூட்டி, வெளிப்புற பியூட்டி எல்லாத்தையும் அவங்க வந்து மேனேஜ் பண்ணணும். இந்த விஷயங்களுக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அதற்கு இந்த பிங்க் கலர் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிங்க் கலர் கேண்டில் ஏற்றி வச்சு கூட டெய்லியும் மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ இதை பண்ணும் போதும் இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களால செய்ய முடியும் ஆக்ஷன் வைஸ்.
அண்ட் இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான டைமிங்காக இருக்க போகுது. ஸோ இந்த டைமிங்கில் அவங்க என்ன பிளான் பண்ணாலும் அதற்கான ப்ராசஸ் வந்து நடக்கும். அண்ட் பொறுமையாக இருந்ததுக்கான ஒரு அவுட்கம் அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் நேரத்தை வந்து சரிவர இந்த மாதம் பயன்படுத்தினாங்க, நேரத்தை வீணடிக்காமல் நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தினா இந்த மாதம் அவங்களுக்கு டவுன்வேர்டாக இருந்தது கூட அப்வேர்டில் போக ஆரம்பிச்சிடும். அண்ட் இருள் சூழ்ந்த சில விஷயங்கள் கூட வெளிச்சத்தை நோக்கி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ டைம் அவங்க வேஸ்ட் பண்ணவே கூடாது. அவங்களோட பிளானிங்ஸ் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த மாதம் அந்த பிளானிங்ஸை மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்களுக்கு ரீடிங் வருது.
Okay ma'am. So இவங்க இந்த மாசத்துல எதையாவது கவனம் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு வார்னிங் இருக்கா?
ஸோ கவனமாக இருக்கணும் அப்படின்றது வந்து அவசரப்படக்கூடாது, எதுக்குமே பொறுமையாக நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஏதாவது செய்கிறாங்கன்னா இவங்களே எல்லாத்தையும் போட்டு சொதப்பிடுவாங்க. ஸோ அதனால் பொறுமை ரொம்ப அவசியம்.
ஸோ அடுத்ததா சிம்ம ராசி மகர நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்ற மெசேஜ் என்ன அமைஞ்சிருக்கு?
ஸோ சிம்ம ராசி மக நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த உலகத்தில் வந்து நிரந்தரன்றது ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிறது நாளைக்கு வேறு யாருக்குனா இருக்கும். ஸோ நாளைக்கு வேறு யாருக்குனா இருக்கும், அந்த மாதிரி தான். பட் அப்படியும் அவங்க வந்து அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்க வாழ்கிற வரைக்கும் சில விஷயங்கள் நபர்களை நிரந்தரமாக அவங்களோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது தப்பு கிடையாது. ஸோ அதற்கு சிறுவாபுரி முருகரை வந்து வழிபடும் போது அது அவங்க இருக்கிற வரைக்கும் அது நிரந்தரமானதாக அவங்களோட இருக்கும். ஸோ அது கிடைக்கும். சில பேருக்கு வந்து சொந்த கார் வேணும், வீடு வேணும், இல்லை ஏதாவது நகை இருக்கணும், ஏதாவது வேற ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் எனக்கு வந்து நிரந்தரமாக இருக்கணும், வேலை பர்மனெண்ட்டாக கிடைக்கணும், அந்த மாதிரி எந்த விஷயங்கள் அவங்களுக்கு வேணும்னாலும் இந்த மாதம் இதை குறித்தே சிறுவாபுரி முருகரை வழிபடும் போது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். ஸோ சிறுவாபுரி முருகரை அவங்க போய் குடும்பத்தோடு இந்த மாதம் விசிட் பண்ணிட்டு வரணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
சிம்ம ராசி பூரம் நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்ன அமைஞ்சிருக்கு?
ஸோ சிம்மராசி பூர நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா விதமான சிக்கல்களையும் பிளாக்கேஜஸ், இடையூறுகளையும் இது எல்லாத்தையும் முருகர் தவிடு பொடியாக்க போறாரு. ஸோ அதே மாதிரி முருகருடைய வழியில இவங்க நடக்கணும். முருகரை வேண்டுவாங்க, முருகர் ஃபாலோவராக இருப்பாங்க, டிவோட்டியாக இருப்பாங்க. ஆனால் முருகருடைய பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பேருக்கு அப்படி இருக்கிறாங்கன்னா ஸோ அதை வந்து ஸ்டாப் பண்ணணும். முருகருடைய பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ண அவரோட வழியில் இவங்க நடக்க ரெடி ஆயிடணும். அப்படி அவங்க ரெடி ஆயிட்டாங்கன்னா இந்த இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சிக்கல் இன்னல்கள் எல்லாத்தையும் முருகர் வந்து சார்ட் அவுட் பண்ணிடுவார். அண்ட் இன்னொன்று, எஸ்பெஷலி சிக்கல்ங்கார வேலை முருகரை இவங்க வழிபடணும். இந்த மாதத்துலேருந்தே இவங்க வந்து ஸ்பெஷலாக அவரை வழிபட ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் எல்லாமே தவிடு பொடி ஆயிடும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது.
ஸோ அடுத்ததா சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்ன அமைஞ்சிருக்கு?
ஸோ சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ்.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எப்பவுமே முருகருடைய பார்வை இவங்க மேலே தான் இருக்கும். இவங்களை சுற்றி ஒரு வைப்ரேஷன் எனர்ஜி இருக்குன்னா அது முருகருடைய தான். ஸோ அப்படி இருக்கும் போது இவங்க செய்யக்கூடிய காரியங்களில் கவனமாக இருக்கணும். அது யாருக்கு நல்லது கொடுக்குதா, கெட்டது கொடுக்குதா, மற்றவங்க காயப்படுறாங்களா, சந்தோஷப்படுறாங்களா, இது எல்லாத்தையும் அவங்க பார்த்து தான் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஈடுபடணும். ஏன்னா முருகர் இவங்களை சுற்றி சுற்றி வர்றதால இவங்க செய்கிற சின்ன மிஸ்டேக் கூட பெருசாக இவங்களுக்கே பாதிப்பு கிரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் முருகர் எப்போவுமே இவங்களோட தான் இருக்கிறாரு. ஸோ அதனால் என்ன நினைக்கிறாங்களோ, எதை அச்சீவ் பண்ண நினைக்கிறாங்களோ நல்ல விஷயங்களை அதை தாராளமாக தைரியமாக வந்து செய்யலாம். உன்னுடன் நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் முருகர் இங்கே ஸ்ட்ராங்காக உங்களுக்கு மெசேஜை கன்வே பண்ணுறாரு.
ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு முருகன் சொல்கிற மெசேஜ் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா எங்கள் கூட கமெண்ட்ல வேலும் மயிலும் துணை அப்படின்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.